Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வருஷம் அக்ஷய திருதியை 2024 வெள்ளிக்கிழமை வந்து வருது. ரொம்ப அழகான நாள். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அந்த நாளில் அக்ஷய திருதியை வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதியை அப்படிங்கிறது பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் உகந்த நாள். இது ஏன் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ அக்ஷய திருதியை பற்றின எல்லா சந்தேகங்களும் அன்னைக்கு தினம் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புராணங்கள்லையும் பண்டைய கால வரலாற்றுப்படியும் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறத முக்கியமான நாளாக குறிக்குது. இந்த நாளில் பல முக்கியமான சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. அதில் சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். விநாயக பெருமானும் வேதவியாசரும் இதிகாசமான மகாபாரதத்தை இந்த நாளில் தான் எழுதுனாங்களாம். இந்த நாளில் விஷ்ணுவோடைய ஆறாவது அவதாரமான பரசுராமர் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுது. இந்த நாளில் தான் அன்னபூர்ணி தாயார் பிறந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நாளிலே தான் கிருஷ்ணர் தனது உதவிக்காக வந்த தனது ஏழை நண்பரான சுதாமாவுக்கு செல்வத்தையும் பண ஆதாயங்களையும் வழங்கினார் அப்படின்னு புராணங்கள்ல இருக்கு. மகாபாரதத்தின்படி இந்த நாள் கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்துல இருந்தப்ப அவர்களுக்கு அக்ஷய பாத்திரத்தை வழங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர்கள் ஒருபோதும் பசியடைய செய்யாத வரம்பற்ற அளவிலான உணவை தரக்கூடியது இந்த அக்ஷய பாத்திரம். அந்த ஒரு அக்ஷய பாத்திரத்தை அவர்களுக்கு அருளினார் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, இந்த நாள்ல தான் கங்கை நதி வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கியதாகவும் சொல்லப்படுது. இந்த நாள்ல தான் குபேரர் லக்ஷ்மி தேவியை வழிபட்டார். இதனால கடவுளின் பொருளாளர் பதவியே வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. சமண மதத்துல இந்த நாள் அவர்களுடைய கடவுளான ஆதிநாதரை நினைவு கூறும் வகையில கொண்டாடப்படுது. இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து இன்றைய இந்த அக்ஷய திருதியை நாட்கள்ல நடந்திருக்கு. அதே போல அக்ஷய திருதியை நாள் அப்படிங்கிறது பல முக்கியமான விஷயங்களை உள்ளடக்கியது. அது என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மகாகவி காளிதாசர் அருளிய உத்தர காலாமிர்தம் அப்படிங்கிற ஜோதிட நூல்ல திதி நாள்கள்லேயே மிகவும் விசேஷமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருதியை அப்படின்னு சொல்றாங்க. அதுலேயும் சித்திர மாதம் அமாவாசைக்கு பிறகு வருகின்ற மூணாவது பிறையான அக்ஷய திருதியை அப்படிங்கிறது மிகவும் மகிமை மிக்கது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அக்ஷயம் அப்படின்னாலே பூரணமானது, அழியாதது, வளர்ந்து கொண்டே இருப்பது அப்படின்னு அர்த்தம். இந்த திருநாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு நற்காரியமும் பல மடங்கு நல்ல பலன்களை தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால தான் அன்னைக்கு தினம் தங்கம் வந்து நிறைய வாங்குவாங்க. அதாவது குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. அவருக்கு உகந்த நாளும் அக்ஷய திருதியை அப்படிங்கிறதால அன்றைய தினம் பொன், அதாவது பொண்ணில் வந்து செலவு பண்ணுவாங்க. பொன் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க.
ஸோ அன்னைக்கு தினம் கண்டிப்பாக தங்கம் வாங்கியே ஆகணுமா அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் அக்ஷய திருதியை அப்படிங்கிறது தங்கம் வாங்கக்கூடிய நாளா, தங்கம் மட்டுமே அன்னைக்கு தினம் வாங்கணுமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அன்னைக்கு தினம் எந்த ஒரு நல்ல, அதாவது மங்களமான பொருட்கள், சுப நிகழ்ச்சிகளை தரக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கினாலும் அதி விசேஷமானது. சாதாரணமாக உப்பு வாங்கினாலே போதுமானது. உப்பு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமே நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஏன்னா வீட்டில் எப்பவுமே இருக்கிறது தானே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உப்பு அப்படிங்கிறது சாக்ஷாத் மகாலட்சுமி தாயார் வசிக்கக்கூடிய ஒரு அற்புத பொருள். அதனால அன்னைக்கு தினம் உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது மகா விசேஷமானது. தங்கம்தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எந்த நாளில் தங்கம் வாங்கினால் தங்கம் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் தங்கம் எல்லாராலையும் வாங்கிட முடியாது இல்லையா? எவ்வளோ இன்னைக்கு காலகட்டத்துக்கு தங்கம் விலை வந்து எங்கேயோ போயிடுச்சு. ஸோ நம்ம வீட்டில் உப்பு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம், அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான விஷயம். இந்த உப்பு அல்லது இப்போ தங்கம் வாங்க முடியும் அப்படின்னா தங்கம் வாங்கலாம். உப்பு, அதாவது அந்த தங்கம் வாங்க முடியாது, ஆனால் உப்பு வாங்கிட்டு வரல வந்து வீட்டில் வைக்கணும் அப்படின்னா அதுக்கான நேரம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? இந்த ஆண்டு வந்து அக்ஷய திருதியை மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் 4:17 மணிக்கு திருதியை வந்து தொடங்குது. அதே போல் மே 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் 2:50 மணிக்கு வந்து முடிவடையுது. இந்த காலகட்டங்கள் வந்து இருக்குது. ஆனால் இதுக்கு அந்த அந்த உப்பு அப்படிங்கிறது வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைக்கிற நேரமானது காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 7 மணி போலவே வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. 7 to 8 அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த வெள்ளிக்கிழமை போல் சுத்தமான புது கல், அதாவது புது பாக்கெட் நம்ம வாங்கிட்டு வரணும். வீட்டில் ஆல்ரெடி இருக்குது, அதை எடுத்து வச்சிடலாமா அப்படின்னா கூடாது. புதுசாக வந்து அன்னைக்கு தினம் அந்த உப்பு பாக்கெட் வந்து வாங்கிட்டு வரணும். கூடவே மஞ்சள் தூள் வந்து வாங்குங்க, ரொம்ப நல்லது. உப்பும் மஞ்சளும் வந்து வாங்கிட்டு வாங்க, ரொம்ப விசேஷமான ஒன்று. சரி, இப்போ உப்பு வந்து வாங்கிட்டு வரோம். இப்போ தங்கம் வந்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்வாங்க. உப்பு வந்து நம்ம வாங்கிட்டு வந்து எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஒரு மண் ஜாடி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட பித்தளை பாத்திரம் இருக்குது அப்படின்னாலும் ஓகே. பொதுவாக மண் ஜாடி அப்படிங்கிறது விசேஷமானது. அந்த மண் பாத்திரத்துக்கு வந்து நல்லா முழுக்க மஞ்சள் தடவிக்கோங்க. குங்குமத்தால் ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதுங்க. அப்படி எழுதலை அப்படின்னாலும் ஸ்வஸ்திக் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மண் பாத்திரம், அந்த மண் பாத்திரத்துக்கு உள்ளார கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் இட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வாங்கிட்டு வந்த கல்லுப்பு அதை வந்து பிரித்து உங்கள் கையால் தொட்டு எடுத்து போடுங்க.
நம்ம நிறைய பண்ணுற தப்பே வந்து உப்பை வந்து நம்ம ஸ்பூனில் எடுக்கிறது, அதோட உப்பை வந்து நம்ம கையால் தொடுறதே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு தினம் உங்கள் கையால் அந்த அக்ஷய பாத்திரத்தில், அந்த மண் பாத்திரத்தில் உங்கள் கையால் ஒரு 3 பிடியோ இல்லை 5 பிடியோ, அந்த பாத்திரம் எவ்வளவு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு 2 கையால் அள்ளி அந்த உப்பை வந்து அந்த மண் ஜாடியில் நிரப்புங்க. அப்படி நிரப்புனதுக்கப்புறம் அந்த உப்புக்கு மேலே அந்த பாத்திரத்தில் வந்து ஃபில் பண்ணியிருக்கீங்களே, அந்த உப்புக்கு மேலே உங்ககிட்ட மகாலட்சுமி தாயாருடைய விக்கிரகம் இருந்தால் வச்சுக்கோங்க. விக்கிரகம் இல்லை அப்படின்னா அந்த பாத்திரத்துக்கு முன்னாடி, அதாவது பின்புறமாக இந்த நம்ம இந்த மண் பாத்திரம் முன்னாடி இருக்கணும், பின்புறமாக வந்து மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ வச்சுருங்க. அந்த அக்ஷய அதாவது நம்ம அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, மண் பாத்திரம், அதில் கல்லுப்பு ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பாத்திரத்தை ஒரு தட்டு, ஒரு மணப்பலகை மேலேயோ அல்லது ஒரு தட்டு மேலேயோ நம்ம வந்து ஸ்வஸ்திக்கோ இல்லை ஏதாவது பச்சரிசி மாவால் கோலம் போட்டுட்டு அந்த பாத்திரத்தை அது மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு அம்பாளுக்கு 2 பக்கமும் தீபம் ஏற்றி வைங்க. குத்து விளக்காக இருக்கட்டும், இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, எதுவாக இருந்தாலும் சரி 2 தீபம் ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைங்க. அதோட உங்ககிட்ட சில்லறைகள் இருக்கும் இல்லையா, சில்லறைகள் வந்து வைக்கிறது விசேஷம். ரூபாய் நோட்டு தாள்களும் வந்து வைக்கலாம், அதுவும் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஏதாவது ஒரு நிவேதனம் முடிஞ்ச வரைக்கும் சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயாரை பொறுத்த வரைக்கும் பச்சரிசியால் ஆன ஒரு நிவேதனம் அப்படிங்கிறது விசேஷமானது. அதனால சர்க்கரை பொங்கல் வந்து வெள்ளிக்கிழமை வர்றதால, பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நிவேதனம் அப்படின்னாலே பச்சரிசியும் வெல்லமும் கலந்த சாதத்தை நம்ம கடவுளுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதனால அன்னைக்கு தினம் சர்க்கரை பொங்கல் வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா பால் பாயாசம், பால் சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம அன்னைக்கு தினம் வந்து நிவேதனமாக வைக்கலாம். இல்லை நிறைய விஷயம், நிறைய ஸ்வீட்ஸ் செஞ்சு படைப்போம் அப்படின்னா உங்களுடைய வழக்கம் எதுவோ அந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப எளிமையாக வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம், ப்ளஸ் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட், சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ, இல்லை பாலும் பனங்கற்கண்டும் கூட வச்சு, பாலும் சர்க்கரையும் கூட வச்சு நம்ம வந்து வழிபாடு செஞ்சிடலாம். இப்படி நிவேதனம் வச்சு மகாலட்சுமி தாயாரை அன்னைக்கு தினம் வழிபாடு செய்யணும். கூடவே பெருமாளுடைய அஷ்டகம் நம்ம பெருமாளுடைய ஸ்தோத்திரங்கள் பாடணும், பெருமாளையும் வழிபாடு செய்யணும். அன்னைக்கு தினம் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த தினம். அதனால அன்னைக்கு தினம் வந்து ரொம்ப விசேஷம் அவங்களுக்கு தான். ஸோ அன்னைக்கு தினம் அவங்கள வந்து இப்படி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் எப்பவுமே நிறைஞ்ச செல்வம் இருக்கும். மகாலட்சுமி தாயார் அந்த உப்புல குடி கொண்டு இருக்கிறாங்க. அதனால மறக்காம உப்பு வாங்கிட்டு வந்து வைங்க. நீங்க தங்கம் வாங்குறீங்க, வெள்ளி வாங்குறீங்க, அதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட விஷயம். அது வந்து அவரவருடைய வசதியை பொறுத்து. ஆனா அத்தியாவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு. ஸோ அதனால அன்னைக்கு தினம் அந்த குறிப்பிட்ட நேரம், அதாவது 7 to 8 நான் சொன்னேன் இல்லையா, அந்த 7 மணிலேருந்து 8 மணிக்கு உள்ளார உப்பு வாங்கிட்டு வந்து நான் சொன்ன இந்த மெத்தடில் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு வந்து அருள் புரிவாங்க.
நம்ம வீட்டில் நிரந்தரமாக லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். இப்போ இன்னொன்று, அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம், அன்னைக்கு காலையில இருந்து எப்படி வந்து நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய விக்கிரகம் இருக்கு. ஸோ அவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துடுறேன். விக்கிரகம் இல்லை அப்படின்னாலும் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம். அதோட அன்னைக்கு தினம் அப்படின்னா கலசம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அக்ஷய திருதியை அன்னைக்கு. ஸோ மகாலட்சுமி அப்படிங்கிற மகாலட்சுமி தாயார் வசிக்கக்கூடிய 108 மங்கள பொருட்கள்ல மிகவும் முக்கியமான பொருள் கலசம். கலசத்துல மகாலட்சுமி எப்பவுமே பூரணமா இருப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால அன்னைக்கு தினம் கலசம் வச்சு வழிபாடு செய்யறது எப்படி அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த வருடம் அக்ஷய திருதியை 2024 வெள்ளிக்கிழமை வர்றதால அன்னைக்கு தினம் மகாலட்சுமி தாயாருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த விஷயங்கள் அத்தனையும் நம்ம வீட்டில் செய்யலாம். முதல் விஷயம், காலையில எழுந்ததுமே நம்ம வாசல் தெளிச்சு கோலம் போடுறது. ஏன்னா மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாசல்ல போடுற கோலம். அந்த கோலத்துலேயும் அம்பாள் வந்து நிறைஞ்சு இருக்காங்க. அதனால காலையில எழுந்து குளிச்சுட்டு நம்ம போயிட்டு கோலம் போடணும். முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க, குளிச்சதுக்கு அப்புறம்தான் வாசல்ல வந்து கோலம் போடணும். அதனால கொஞ்சம் இயர்லியாக எழுந்து குளிச்சுட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு நிலைவாசல்லையும் அழகாக மஞ்சள் குங்குமம் இட்டு நிலைவாசலுக்கும் வந்து சாம்பிராணி தீபம் அதாவது தீபம் ஏற்றி வைங்க, உங்களுடைய விருப்பம். அதே போல் தீப தூப ஆராதனையும் காட்டணும். அந்த நிலைவாசல் பூஜை முடிச்சுக்கிட்டு அப்படியே உள்ளே வந்து பூஜை அறையில் விளக்கேற்றணும். பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் பெருமாளுடைய விக்கிரகம் இருந்தால் அவங்களுக்கு அன்னைக்கு அபிஷேகம் செய்ய தயாராக வச்சுக்கோங்க. பூஜை அறையில் முக்கியமான விஷயம் கலசம் வைக்கிறது. அன்னைக்கு தினம் கலசம் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமானது. கலசம் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ கலசம் வச்சுட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் அமர்த்தி, அதாவது விக்கிரகம் இருந்தால் அவங்களுக்கு அபிஷேகம், உங்களால் என்னெல்லாம் அபிஷேகம் செய்ய முடியுமோ அந்த அபிஷேகங்கள் செஞ்சு அவங்கள அலங்காரம் பண்ணி வைக்கலாம். இல்லை விக்கிரகம் இல்லை அப்படின்னா ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக ஃபோட்டோக்கு அழகாக தொடச்சி சந்தனம் குங்குமம் இட்டு அவங்களுக்கு வந்து அன்னைக்கு தினம் துளசி அப்படிங்கிறது விசேஷம். அதனால துளசி மாலை கட்டுங்க, பூ மாலை கட்டி வைங்க. வச்சுட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ ஏதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆல்ரெடி, அந்த மாதிரி நிவேதனம் வச்சு தீப தூப ஆராதனை காட்டி அன்றைய தினம் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வணங்கி அன்னைக்கு நாளில் ஒரு விசேஷமான நாளாக மாற்றுங்க. அப்போது நம்ம வீட்டில் நிச்சயமாக நிறைய மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். அந்த வருடத்தின் ஆரம்பம் வந்து ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க.
அதாவது தங்கம் மட்டுமே வாங்கணும் அப்படிங்கிற குறிக்கோள் இல்லாமல் வீட்லேயும் மகாலட்சுமி தாயாரை எப்படி நிரந்தரமாக நம்ம வீட்டில் அன்னைக்கு தினம் பிரதிஷ்டை செய்கிறது அப்படிங்கிறதையும் யோசிங்க. நம்ம நிறைய பேர் செய்கிற விஷயமே வந்து அக்ஷய திருதியை வந்துருச்சு உடனே தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே அடிச்சு பிடிச்சி கடைக்கு ஓடிடுறது தான். ஆனால் வீட்டில் இருக்கிற லக்ஷ்மியை நம்ம யாரும் கண்டுக்கவே மாட்டோம். முதல்ல வீட்டில் இருக்கிற மகாலட்சுமியை சுபிக்ஷமாக மங்களகரமாக வணங்கி அவங்களுடைய அருளாசியை பெறுங்க. தங்கம் அப்படிங்கிறது அடுத்த விஷயம். அது வந்து அவங்க சொன்ன மாதிரி அவரவருடைய வசதியை பொறுத்தது. அதனால அக்ஷய திருதியை வந்துருச்சு ஓடுங்க தங்கம் வாங்குங்க அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. அன்னைக்கு தினம் எது வாங்கினாலும் பன்மடங்காக பெருகும் அப்படிங்கிறது தான் உண்மையை தவிர தங்கம் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. அதனால வீட்டை சுபிக்ஷமாக வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை அன்னைக்கு தினம் வரவேற்று அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. அன்னைக்கு நாள் ரொம்ப பரிபூரணமாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அக்ஷய திருதியை நாள் அப்படிங்கிறது மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க. அவ்வளோ சுபிக்ஷமான நாள் இது. ரொம்ப மங்களகரமான நாள். இந்த நாளில் வழிபாடு தான் முக்கியமே தவிர நம்ம இன்னைக்கு காலகட்டத்துக்கு அன்றைய நாள் வழிபாட்டிற்குரிய நாள் அப்படிங்கிறதையே மறந்துட்டு நம்ம எல்லாரும் நகைக்கடையை தேடி ஓடிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு வழிபாட்டுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுச்சு. முதல்ல வீட்டில் அம்பால வழிபாடு செய்யுங்க. அது மற்ற விஷயங்கள் எல்லாம் தன்னால் வரும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா மறக்காம.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.